அனைவருக்கும் வணக்கம். அதாவது சார், சில பேர், நான் போன மாதமே சொன்னேன், சில பேர் ஒரு வித்தியாசமான செயல் செய்வாங்க. ஏன் இப்படி செய்கிறேன்னு கேட்டால் அதுக்கு வித்தியாசமான காரணம் சொல்லுவாங்க. எப்படின்னா, நான் வந்து இந்தியன் ஓவர்சீஸ் ஒர்க் பண்ணி ரிட்டையர்ட் ஆகிட்டேன். நான் ஜாயின் பண்ண புதுசில் என் நண்பர் ஒருத்தர் இருந்தார், வேலை பார்த்துருந்தார். அவர் வந்து வெளியூர் போயிருக்காரு. வெளியூர் போகும்போது அங்கே அவருடைய அண்ணனுக்கு கல்யாணம், அது திரும்பி போய் ஃபிக்ஸ் ஆகிட்டு கல்யாணம் அட்டன் பண்ணிட்டார். அதனால் லீவ் லெட்டர் கொடுக்கணும். அது லீவ் லெட்டர் தபால் அனுப்பிச்சிட்டாரு. தபால் மேனேஜர் வந்து அந்த லீவ் லெட்டர் பார்க்குறாரு. அதில் எழுதியிருக்காரு, as I am suffering from brother's marriage, அந்த please grant me one one week leave அப்படின்னு போட்டிருக்காரு. உடனே மேனேஜர் ரொம்ப ஆடி போயிட்டார். உடனே மேனேஜர் எங்களையெல்லாம் கூப்பிட்டாரு. என்னப்பா இந்த மாதிரி எழுதியிருக்கிறான், அந்த அந்த காலத்தில் சின்ன வயசில் as I am suffering from ஃபீவர்னு போடுவாங்க, இது என்னன்னா as I am suffering from brother's marriage please grant me one week லீவ்னு போட்டுருக்கேன், என்ன இது அப்படின்ட்டு ரொம்ப இதாக கேட்டார். நாங்கள் அதை பற்றி என்ன பேசிகிட்டு இருந்தோம். கடைசியில் ஒன் வீக் கழித்து அந்த அந்த அவர் வந்தார். அவர் வந்தோடனே மேனேஜர் கூப்பிடுவாங்க, போப்பா அப்படின்னு சொன்னோம். அவன் உள்ளே போனான். என்னப்பா இது பிரதர்ஸ், என்ன லீவு? பிரதர்ஸ் மேரேஜ். சரி, அதுக்கு லீவ் லெட்டர் இப்படி எழுதியிருக்க, as I am suffering from ஃபீவர்னு சொல்லுவாங்க, நீ as I am suffering from brother's மேரேஜ்னு வரைக்கும் என்ன இப்படி தப்பு தப்பாக எழுதியிருக்க அப்படின்னு. சார் நான் ரைட்டாக தான் சார் எழுதியிருக்கிறேன். ரைட்டாக இருக்கா? எப்படி? நான் காதலிச்ச போனேன், என் கண்ண எங்கள் அண்ணன் கல்யாணம் பண்ணிட்டேன் சார், அப்புறம் எப்படி எழுத முடியும், எப்படி தான் எழுத முடியும் அப்படின்னு அதுக்கு ஒரு விளக்கம் சொன்னார். இந்த மாதிரி சில பேர் எப்படின்னா, நம்ம நம்ம பேசுகிற வார்த்தையிலேருந்து ஒரு ஏதாவது அதை பிடிச்சிக்கிட்டு ஒரு நம்மளை கலாய்ச்சிருவாங்க. நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசணும். எப்படின்னா, ஒரு தடவை இருக்கும்போது ஒரு மேரேஜ் இன்விடேஷன் கொடுக்கறதுக்காக ஒரு ஃப்ரெண்டு வந்தார். சரி, மேரேஜ் இன்விடேஷன் கண்டிப்பாக வந்துருங்க சார் மேரேஜுக்கு அப்படின்னாரு. சரி அப்படின்னு, எப்போ கல்யாணம் அப்படின்னா தேதியெலாம் சொன்னார், இந்த முகூர்த்தம்லாம் சொன்னார். சரிங்க முடிஞ்சால் வாரேன் அப்படின்னு சொன்னேன். என்ன சார் அபசகுனம் முடிஞ்ச வந்து வரேன்னு சொல்லி, கட்டாயம் முடிஞ்சிரு சார், கண்டிப்பாக வாங்க, இது அபசகுனமாக பேசாதீங்க அப்படின்னு அந்த மாதிரி சொல்லிட்டேன். அந்த மாதிரி வந்து ஒரு தடவை பொங்கல் டயத்தில் நான் வீட்டில் இருக்கும்போது ஒருத்தன் வந்து க கடன் கடன் கேட்க வந்தான். ஐயா கடன் கொடுங்கய்யா அப்படின்னா. உடனே நான் இல்லைன்னு சொல்லியிருக்கணும். சரின்னு நான் இல்லைப்பா அப்படின்னேன். சொல்லிட்டு சார் கண்டிப்பாக கடன் ஏதாவது அவசரமாக கொடுங்க சார் அப்படின்னா. நான் வந்து சார் நானே இங்கே செத்து சுண்ணாம்பாகிட்டு இருக்கேன், நீ ஏன்ட்ட வந்து கடன் கேட்குறியா அப்படின்னா. ஐயா சுண்ணாம்பாவது கொடுங்க சார், வீட்டுக்கு வெளியே அடிக்கணும் அப்படின்ட்டான் அவன். அதுலேருந்து நான் அந்த வார்த்தையை எடுத்துட்டான். சரி, இந்த ரோட அப்படின்னா இன்னும் வெளியில் போயிட்டு டயர்டாக வந்துட்டு இருந்தேன். வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்தோடனே என் மனைவி சொன்னால், அந்த வாஷிங் மிஷினில் துணியெல்லாம் போட்டிருக்கு, காய அது காய போடுங்க அப்படின்னா. நான் சொன்னேன், எடி என் தலைவலி பொறுக்க முடியலடி அப்படின்னேன். தலைவலினா எதுக்கு பொறுக்க போகிறீங்க, நான் துணி தானே காய போட சொன்னேன் அப்படின்ட்டா அவள். அது பொறுக்க முடியலன்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை அது காயின் பண்ணிட்டா. அந்த மாதிரி ஒரு வாட்டி அப்படி தான் நான் வந்து ஆஃபீஸு கிளம்பிட்டு இருக்கும்போது திடீர்னு கெஸ்ட்டு வந்துட்டாங்க.
கெஸ்ட்டு வந்த பிறகு கொஞ்சம் லேட் ஆகிட்டுது. அவரோட பேசிகிட்டு இருந்து வந்தபோது கொஞ்சம் ஆஃபீஸுக்கு லேட்டாக போனேன். உடனே மேனேஜர் கேட்டார், என்ன லேட்டு அப்படின்னு கேட்டார். இந்த விருந்தாளி வந்துட்டாங்க, கிளம்பும்போது விருந்தாளிங்க வந்துட்டாங்க, கொஞ்சம் நேரம் ஆகிட்டுது அப்படின்னேன். விருந்தாளிங்க வந்துட்டாங்க, கொஞ்சம் நேரம் ஆகிட்டுதுன்னேன். விருந்தாளிங்க எதுக்கு கொஞ்சம் கொஞ்சிட்டு இருக்கீங்க, வந்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு வர வேண்டியதானே நீங்கள், அவங்கள கொஞ்சம் கொஞ்சுவீங்களா நீங்கள் அப்படின்னு அது வேறு இது பண்ணிட்டார். ரெண்டாவது எப்படின்னா, நம்ம வந்து பேசும்போது கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து பேசணும். எப்படி நான் வந்து ஒருத்தர் ஃப்ரெண்டை பேசிகிட்டு இருக்கும்போது இந்த கண் பார்வையை பற்றி கண்ணாடிலாம் போடணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம். அப்போ நான் சொன்னேன், நான் படிக்கும்போது கண்ணாடி போடுவேன், நீங்கள் அப்படின்னேன். நீங்கள் படுக்கும்போது நான் நான் எதுக்கு கண்ணாடி போடணும் அப்படின்ட்டார் அவர். அந்த மாதிரி இது இருக்குது. இந்த மாதிரி வந்து நம்ம பேசுகிற வார்த்தையிலேருந்தே நம்ம காயின் பண்ணி அதை ஜோக் எடுத்துருவாங்க. இந்த மாதிரி இந்த நீ கேப் கேள்விப்பட்டீங்களா? அதாவது முட்டு வலி இருந்ததுன்னா நீ கேப் போடுவாங்க. அது மாதிரி இப்போ வந்து என் மனைவிக்கு வந்து கொஞ்சம் முட்டு வலி இருந்து டாக்டர் போக வேண்டியிருந்தது. ஓ ஃப்ரெண்டுகிட்ட வந்து சொன்னேன், இந்த மாதிரி மனைவிக்கு முட்டு வலி இருக்குது, டாக்டர்கிட்ட போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஒன்று மறுநாள் ஃபோன் பண்ணி கேட்டான், என் மனைவிக்கு முட்டு வலின்னு சொன்னியே, டாக்டர்கிட்ட போனியே, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டேன். ஒன்றும் இல்லை, அது முட்டு சாதாரண பிரச்சனை தான், அது நீ கேப் போட்டால் சரியாக போயிடும் அப்படின்ட்டாரு. நான் கேப் போட்டால் உன் மனைவிக்கு எப்படி சரியாக போகும் அப்படின்னா அவன் நீ கேப்பை வந்து அப்படி மாற்றி மாட்டிக்கிட்டான். இந்த மாதிரி நம்ம வார்த்தைகள், நம்ம பேசுகிற வார்த்தையிலேருந்தே காயின் பண்ணி இப்போ கலாய்ச்சிருந்தாங்க. அது பேசும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வாய்ப்புக்கு நன்றி.
சொன்னாங்க. அந்த மாதிரி லீவ் லெட்டர்லாம் நிறைய உண்டு. எழுதுனா leave letter, as I'm going to my native place to sell my land along with my wife, please grant me leave.